வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஈஸ்டர் குண்டுவெடிப்புக்கு பின்புலத்தில் ராஜபக்ஷ குடும்பத்தினர் இருந்திருக்கலாம், பாராளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் தெரிவிப்பு. புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இலவச சேவைகளை நிறுவனங்கள் வழங்குகின்றன. நாட்டின் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மாலைதீவில் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஆளுங்கட்சி அமோக வெற்றியை பதிவு செய்துள்ளது. சமூக வலைதளங்களில் நடக்கும் மோசடிகளுக்கு பலியாகாதீர்கள், பொதுமக்களுக்கு போலீசார் எச்சரிக்கை. ரபா நகரம் மீது இஸ்ரேல் குண்டுமழை, ஒன்பது குழந்தைகள் உட்பட இருபத்தி ரெண்டு பேர் பலி. ஜப்பான் கடற்படை ஹெலிகாப்டர்கள் விபத்து, ஒருவர் உயிரிழப்பு, ஏழு பேரை காணவில்லை. இனி விரிவான செய்திகள். லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்ட போது சர்வதேச விசாரணைக்கு தயார் என கூறியவர் இன்று முன்னூறு கணக்கான மக்கள் கொல்லப்பட்டதற்கு ஒரு சர்வதேச விசாரணையை செய்வதற்கு தயங்குகிறார் என்றார். ஈஸ்டர் குண்டுவெடிப்புக்கு பின்புலத்தில் ராஜபக்ஷ குடும்பத்தினர் இருந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தை இன்னும் உறுதிப்படுத்துகிறது என மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் தெரிவித்தார். இனிவரும் காலங்களிலும் தங்களுடைய அதிகாரத்தை தக்க வைப்பதற்கு, தங்களுடைய எஜமானர்களின் கட்டளைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு உங்களுடைய பிள்ளைகளையும் இவர்கள் பலியாக்கிவிடலாம். ஆகவே எங்களுடைய மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார். ஈஸ்டர் தாக்குதல் நடைபெற்று இன்றுடன் ஐந்து ஆண்டுகள் பூர்த்தியாகின்றன. ஈஸ்டர் தாக்குதலில் உயிர்நீத்தவர்களை நினைவுகூரும் நிகழ்வுகள் இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வருகின்றன. மட்டக்களப்பு புனித செபஸ்டியன் தேவாலயத்தில் இன்றைய தினம் ஈஸ்டர் தாக்குதலில் கொல்லப்பட்டதற்கான விசேட திருப்பலி பூஜையின் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. ஆலயத்தின் பங்குத்தந்தை அனஸ்டின் தலைமையில் நடைபெற்ற இந்த திருப்பலியில் அருட்தந்தை நவரட்னம் நவாஜி அடிகளார், மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஏப்ரல் பதினாறு அன்று நாட்டை தாக்கிய கனமழை மற்றும் இடியுடன் கூடிய மழைக்கு பின் விளைவுகளால் துபாயின் சமூகங்களில் வசிக்கும் பல குடியிருப்பாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் நகரத்தில் உள்ள முக்கிய சமூக மேலாண்மை நிறுவனங்கள் கடுமையான வானிலையின் தாக்கத்தை சரிசெய்ய குடியிருப்பாளர்களுக்கு இலவச சேவைகளை வழங்குகின்றன. இந்த நிறுவனங்கள் துபாய் நிலத்துறையுடன் இணைந்து புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு இலவச சேவைகளை வழங்குகின்றன.
Nakheel, Emaar, Dubai Holding, Union Properties மற்றும் துபாய் இன்வெஸ்ட்மென்ட் பார்க் ஆகியவை இதில் அடங்கும். நாட்டின் மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் அனுராதபுர மாவட்டங்களிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மற்றும் வட மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் மாலை அல்லது இரவில் ஒரு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேற்கு கடலோர பகுதிகளில் காலை வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்தில் சில இடங்களிலும் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இதேவேளை நாட்டின் பல பகுதிகளில் வெப்பநிலை இன்று அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்திற்கு மேலும் அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மாலத்தீவில் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிபர் முகமது முய்சுவின் மக்கள் தேசிய காங்கிரஸ் கட்சி அமோக வெற்றியை பதிவு செய்துள்ளது. நம் அண்டைய நாடான மாலத்தீவின் அதிபரான முகமது சீன ஆதரவான அவர் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை தொடர்ந்தும் எடுத்து வருகிறார். இதற்கு எதிர்க்கட்சியினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். மேலும் அதிபர் மீது ஊழல் குற்றச்சாட்டும் எழுந்துள்ளதால் அவர் பதவி விலக வலியுறுத்தி வருகின்றனர். ஆளுங்கட்சியான மக்கள் தேசிய காங்கிரஸ் மற்றும் எதிர்க்கட்சியான மாலத்தீவு ஜனநாயக கட்சிக்கும் இடையே கடும் போட்டி நிலவியது. மொத்தமுள்ள தொன்னூற்றி மூன்று தொகுதிகளுக்கான ஓட்டுப்பதிவில் முன்னூற்றி அறுபத்தெட்டு வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். விறுவிறுப்பாக நடந்த ஓட்டுப்பதிவு மாலை ஐந்து மணிக்கு நிறைவடைந்த நிலையில் மொத்தம் எழுபத்தி ரெண்டு சதவீத ஓட்டுகள் பதிவாகின. இதில் பதிவான ஓட்டுகள் நேற்றே எண்ணப்பட்டன. எண்பத்தாறு தொகுதிகளுக்கான முடிவுகள் அறிவிக்கப்பட்ட நிலையில் அதில் ஆளுங்கட்சியாக உள்ள முகமது முய்சுவின் மக்கள் தேசிய காங்கிரஸ் கட்சி அறுபத்தி ஆறு இடங்களை கைப்பற்றி மாபெரும் வெற்றியை பதிவு செய்துள்ளது. இந்த வெற்றியின் வாயிலாக முகமது முய்சுவின் செல்வாக்கு நிரூபிக்கப்பட்டுள்ளதாக அவரது ஆதா ஆதரவாளர்கள் தெரிவித்துள்ளனர். அபுதாபி காவல்துறை சமூக ஊடகங்களில் பரவும் மோசடி அழைப்புகள் மற்றும் போலி வலைத்தளங்களுக்கான இணைப்புகள், நிகழ்வுகள், செயற்பாடுகள் மற்றும் சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி போலி சேவைகள், சலுகைகள் மற்றும் நன்மைகள் மூலம் பொதுமக்களை கவர்ந்திழுக்கும் என மக்களை எச்சரித்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்களின் வங்கிக் கணக்கு தொடர்பான தகவல்களை தவறாக வழிநடத்தும் வழிகளில் பெறுவதற்காக மோசடி செய்பவர்களின் புதுப்பிக்கப்பட்ட முறைகளை காவல்துறை சுட்டிக்காட்டியுள்ளது. கணக்கு தகவல்களை பயன்படுத்தி அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களின் கணக்குகளில் இருந்து பணத்தை எடுக்க நிர்வகிக்கிறார்கள்.
ஒரு சமூக ஊடக பதிவில் சந்தேகத்துக்கிடமான இணைப்பை கிளிக் செய்வதை தவிர்க்கவும். கணக்கு தகவல், அட்டை விவரங்கள், ஒன்லைன் வங்கி கடவுச்சொற்கள், ஏடிஎம்களுக்கான தனிப்பட்ட அடையாள எண்கள் அல்லது பாதுகாப்பு குறியீடு அல்லது ரகசிய தகவல்களை யாருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என போலீசார் வலியுறுத்தியுள்ளனர். இஸ்ரேல் கமாஸ் போர் கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் திகதி தொடங்கிய நிலையில் ஏழு மாதங்களாக நீடிக்கிறது. இந்த போரில் இதுவரை முப்பத்தி நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுவிட்டனர். போரின் தொடக்கத்தில் இஸ்ரேலின் உத்தரவால் வடக்கு காசாவிலிருந்து ஏராளமான பாலஸ்தீனர்கள் தெற்கு காசாவுக்கு குடிபெயர்ந்துவிட்டனர். தொடர்ந்து வடக்கு மத்திய காசா பகுதிகளில் தாக்குதல் நடத்திய இஸ்ரேல் இராணுவம் தற்போது மீண்டும் தெற்கு காசாவில் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் தெற்கு காசாவில் டெல் சுல்தான் நகரின் மேற்கு பகுதியில் இடம்பெயர்ந்தவர்கள் வசிக்கும் குடியிருப்புகளின் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இந்த பயங்கர தாக்குதலில் ஒன்பது குழந்தைகள் உட்பட இருபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்துவிட்டனர். இரண்டு ஜப்பானிய கடற்படை ஹெலிகாப்டர்கள் பயிற்சியின் போது கடலில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளன. இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் ஏழு பேர் காணாமல் போயுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு இன்று அறிவித்துள்ளது. எஸ் எச் எச் அறுபது எனும் இரண்டு ரோந்து ஹெலிகாப்டர்கள் நேற்று இரவு மத்திய ஜப்பானின் தெற்கு கடற்கரையில் இருந்து சுமார் அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள டோரிஷிமா அருகில் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த நிலையில் ஹெலிகாப்டர்களின் தொடர்புகள் துண்டிக்கப்பட்டன. இதன் பின்னர் ஹெலிகாப்டர்களை தொடர்பு கொள்ள முடியவில்லை எனவும் தேடுதல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் ஜப்பான் பாதுகாப்பு அமைச்சர் மினோரு கிஹாரா தெரிவித்துள்ளார். இருப்பினும் இந்த விபத்திற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் ஹெலிகாப்டர்கள் விபத்துக்குள்ளாவதற்கு முன்னதாக இரண்டும் ஒன்றுக்கொன்று அருகாமையில் பயணித்தமையால் நேருக்கு நேர் மோதியிருக்கலாம் என பாதுகாப்பு அமைச்சர் சந்தேகம் வெளியிட்டுள்ளார்.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.